மன்னார் துப்பாக்கி சூடு சந்தேக நபர்களை கைது செய்ய பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த மோசடி வெளியானது. அனுர அரசாங்கத்தின் வாகன இறக்குமதி கடுமையாக சாடும் எம்பி. அனுர அரசால் லட்சக்கணக்கில் அரச ஊழியர்கள் பணி நீக்கம் நாமல் பகிரங்கம். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய மன்னார் போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அங்கு இருந்த நான்கு நபர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் இருவர் உயிரிழந்தனர். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நீதிமன்றத்திற்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு துப்பாக்கிதாரிகளின் தோற்றத்திற்கு சமனான இரண்டு படங்களை வெளியிட்டுள்ளனர். இந்த படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் மன்னார் போலீஸ் நிலையத்தின் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். எம்பிலிப்பிட்டியவில் இருந்து சிறிய லொரியில் சட்டவிரோதமாக ஏற்றிச் செல்லப்பட்ட ஒன்பது எருமை மாடுகளுடன் லொரியின் சாரதி உட்பட இருவரை கொட்டவெல போலீசார் இன்று அதிகாலை கம்புருகவ சந்தியில் வைத்து கைது செய்துள்ளனர். மாடுகளை ஏற்றிச் சென்ற லொரியை போலீசார் பறிமுதல் செய்தபோது மாடுகளில் ஒன்று ஏற்கனவே இறந்துவிட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நீண்ட காலமாக கால்நடை திருட்டு நடந்து வருவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கை நடத்தப்பட்டது. கிடை வீதி ஒன்றின் வழியாக பயணித்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக கொழும்பு நோக்கி ரகசியமாக செல்ல லொரியொன்று தயாராகி வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருந்தது. இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்ட போது அவர்களிடம் ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதுடன் வாகனத்தில் கேபினில் உள்ள சிறிய அளவு ஹெரோயினும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டா ரக லொரியின் முன்பக்க இலக்க தகடு வாகன வருமான உத்தரவு பத்திரமும் பொருந்தாத நிலையில் போலி இலக்க தகடுகளை பயன்படுத்தி இந்த மோசடி நடத்தப்படுகிறதா என்பதை கண்டறிய போலீசார் விசேட விசாரணையை தொடங்கியுள்ளனர். சந்தேக நபர்கள் அர்த்கம தர்கா நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. எம்பிலிப்பெட்டி பகுதியிலிருந்து இந்த மாடுகள் திருடப்பட்டுள்ளதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கொட்டவெல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வாகன இறக்குமதியால் நாட்டிற்கு எந்தவித பயனுமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மக்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதியையும் அரசாங்கம் நிறைவேற்றாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் முதிர்ச்சி தன்மையை சவால்களை முகம் கொடுக்க முடியாமல் உள்ளமைக்கு காரணம் என்பதுடன் அரசாங்கத்தை நடத்துவதற்கு புதுமுகங்கள் மாத்திரம் போதாது, அத்துடன் வாகன இறக்குமதி முறையை அரசாங்கம் மாற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனுர அரசாங்கம் லட்சக்கணக்கில் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசியல் பழிவாங்கல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான புதிய அலுவலகத்தை பத்திரமுள்ள நெலும் மாவத்தையில் திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை அரசு நிறைவேற்றவில்லை. அரசாங்கம் வெளியிடும் தகவலுக்கு அமைய அரசாங்கம் ஒரு அரசியல் வேட்டைக்கு தயாராகி வருவது தெளிவாகின்றது. அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அறிவித்திருந்தாலும் அதற்கான திட்டம் என்ன என்பதை அறிவிக்கவில்லை. அந்த சூழ்நிலையில் அரசியல் பழிவாங்கல்களுக்கான அனைவருக்கும் ஆதரவாக நிற்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. அதற்காக இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அரசு இயந்திரத்திற்குள் ஏதோ ஒரு வகையான வேட்டை நடந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. அதில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். இந்த அரசாங்கத்தின் திறமையின்மை மக்களுக்கு தெரிந்துவிட்டது. இந்த அரசாங்கத்திடம் எந்த திட்டமும் இல்லை. நல்லாட்சி அரசாங்கத்தைப் போலவே அரசியல் அடக்குமுறையை கொண்டு திருடனை பிடித்தோம், சிறை பிடிக்கின்றோம் என கூறி அரசியல் பிரச்சாரத்தை தொடர அரசாங்கம் இப்போது தயாராகி வருகின்றது. இதேவேளை ஊடக நிறுவனங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களை அரசாங்கம் அச்சுறுத்தும் வகையில் செயற்படுகின்றது. ஊடக அடக்குமுறையின் அடுத்த கட்டம் அரசியல் அடக்குமுறையாகும். பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதன் மூலம் நம்மை தடுக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார்.